நிஃப்டியினுடைய பிக் பிக்சர் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒரு டவுன் ட்ரெண்ட்ன்றது தொடர்ந்து ரெண்டு அம்புக்குறி இருக்கிறத காட்டிட்டே இருக்கு. இந்த டவுன் ட்ரெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது support கீழே இருக்க எல்லை உடைச்சி இறங்கியாச்சுன்னு பார்த்தோம். இறங்கிய பிறகு இந்த இடத்துல ரெண்டு கேண்டில் வந்து ஸ்பின்னிங் டாப் வந்து தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணது. அதுக்கப்புறம் அது ஃபெயில் ஆயிடுச்சு. ஃபெயில் ஆன பிறகு திரும்ப இந்த பியர் கேண்டிலோட பாட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏழாயிரத்தி தொள்ளாயிரம். இந்த ஏழாயிரத்தி தொள்ளாயிரம்ன்ற எல்லையை இந்த ஒன்னு ரெண்டு மூணு ஸ்பின்னிங் டாப் என்ன சொல்லுது, இறங்க விடாம தடுத்து பிடிக்க முயற்சி பண்ணுது. இன்னைக்கும் அதான் நடக்குது. அப்போ பிக் பிக்சர்னு பார்க்கும்போது இந்த இடத்துல எட்டாயிரத்தி ஐம்பது எட்டாயிரத்தி அறுபது எல்லை வந்து இங்க தடுக்கக்கூடிய இடமாகவும், கீழே ஏழாயிரத்தி தொள்ளாயிரம்ன்றது முக்கியமான எல்லை. ஸோ ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் எட்டாயிரத்தி ஐம்பது இதான் இப்போது எல்லை. நூறுன்னு வச்சுக்கிட்டா பக்காவா இருக்கும். பொசிஷன் ட்ரேடர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூறு தடைநிலை, எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஆதரவு நிலை. ஆக இந்த இருநூறு புள்ளிகளுக்கு இடையே சுத்திக்கிட்டு இருக்கு. இதை intraday பேசிஸ்ல பார்த்தோம்னா எப்படி வியாபாரம் பண்ணலான்றது பார்க்கலாம். அதை நான் ஃபிஃப்டி மினிட் சார்ட்டா மாத்தி காட்டுறேன். இந்த ஃபிஃப்டி மினிட் சார்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இடத்துல பாருங்க, ஒரு கேப் டவுன் ஆயிட்டு ஒரு குட்டி ஏற்றம், பிறகு மீண்டும் இறங்கியிருக்கு. இதுல ஒரு வேளை கேப் டவுன் யூஸ் பண்ணி நான் வாங்கிட்டேன் அப்படின்ற ஆளுக்கு இந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு சின்ன லாபம். இல்லை சார் நான் எடுக்காத விட்டுட்டேன், ஸ்டாப் loss அடிச்சுன்னா ஏற்றுக்க வேண்டியதுதான். இதுல வந்து கேப் டவுன்ல நான் வந்து வாங்கி இறங்கி போச்சு அப்படின்றவங்களுக்கு we should accept the லாஸ்ன்றது இது ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலையில இது எப்படி அடுத்தடுத்த கட்டத்துக்கு வியாபாரத்தை நோக்கி போகலாம் பார்க்கும்போது ஏற்கனவே நம்ம பார்த்தோம் பாருங்க, இந்த ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படின்ற எல்லை, ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்றது நம்ம ஒரு பொசிஷன் சொன்னா கூட தள்ளி வச்சுக்கலாம். ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் முக்கியமான ஆதரவா இருக்கு. இப்போ இன்னைக்கு நடந்த ஒரு நிலை பார்த்தீங்கன்னா படிப்படி படிப்படியா ஏறி ஒரே ஸ்ட்ரோக்ல இறங்கிட்டாங்க. அப்போ ஒவ்வொரு ஏற்றத்திலும் விற்பதற்கு ஆள் இருக்கு. இப்போ மார்க்கெட் ஓவராலா டவுன் ட்ரெண்ட்ல தான் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுல நம்ம அடுத்ததா எப்படி திட்டமிடலாம் அப்படின்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நான் க்ளோஸ் அப் கொண்டு போறேன். இங்க ஃபைவ் மினிட் சார்ட்டை கூட எடுத்துட்டு போய் காட்டுறேன். இப்போ இந்த இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது இமீடியட்டா இருக்கக்கூடிய ஒரு லெவல், இமீடியட்டா இருக்கக்கூடிய resistance லெவல் அப்படின்றது எந்த இடத்த நம்ம சூஸ் பண்ண முடியும்னா இந்த இடம் தான் இமீடியட் resistance. ஓகே, ஸோ அப்போ செவன் நைன் செவன் டூ அப்படின்றது ஒரு resistance லெவலா இருக்கு. இந்த லெவலை நம்ம வந்து இப்போ செவன்ட்டியா கூட வச்சுக்கலாம். செவன்ட்டி தாண்டும் போது ஒரு பையரா கூட மாறலாம். கீழே செவன் நைன் டூ ஃபைவ், இப்போ செவன் நைன் டூ ஃபைவ் அப்படின்றது support ஆகும். Seven nine seven nine seven five அப்படின்றது ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதா எடுத்துக்கலாம். செவன்ட்டி கூட வச்சுக்கலாம்னு சொன்னேன் நான். ஆக இப்போதைக்கு futures nifty அப்படின்றது support seven thousand nine twenty five, resistance seven thousand seven zero அப்படின்னுட்டு இந்த ரெண்டு எல்லைகளை நாம வச்சுக்கலாம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இதான் வந்து நிஃப்டியினுடைய நிலைமை.